ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் மேனேஜருக்கான ஒரு வேகன்சி ஒன்று இருக்கின்றது. இது ஒரு சில்லறை விற்பனை நிலையத்திலே இந்த வேகன்சி இருக்கின்றது. 1130 சென்ட் சைரல் நோர்மண்டின் கியூபெக் எனப்படுகின்ற அட்ரஸில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $21 தொடக்கம் $24 வரை நீங்கள் பேச்சுவார்த்தையை செய்து நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை உங்களுக்கு இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே இது ஒரு நிரந்தரமான வேலையாக பார்க்கப்படுகின்றது நேர்களே. இதுக்கு பிரெஞ்சு வந்து கொஞ்சம் அவசியமாக இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் இருக்கின்ற பிளஸ் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வேலைக்கு வந்து கனேடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம் இல்லை, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் நேரடியாக அல்லது தபால் மூலமாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுவதற்கான அட்ரஸை பொறுத்தவரையிலே 1130 சென்ட் சைரில் நோர்மண்டின் கியூபெக் G8M 4J7 எனப்படுகின்ற அட்ரஸுக்கு கடிதம் மூலமாகவோ அல்லது நேரிலோ நீங்கள் அப்ளை பண்ண முடியும். காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை அப்ளை பண்ணலாம். நேரில் போய் அப்ளை பண்ற அப்படின்னு சொன்னா. மேலும் இதுல வந்து ஒரு cover letter, reference letter, letter of recommendation, மற்றது எஜுகேஷன் டீடைல்ஸ் இதெல்லாம் சேர்த்து தான் நீங்க இதை அப்ளை பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். ஆகவே நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் கனேடிய வேலை வாய்ப்புகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதோடு இதுக்குன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. ஸோ அதிலையும் இணைந்திருங்க. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.